வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கலைமாமணி கே பி அறிவானந்தம் அவர்களின் அற்புதங்கள் காட்டும் அமானுஷ்ய நாவல் விட்டுவிடும் ஆவி, அத்தியாயம் நான்கு. தனது வலது கை முறுக்கப்பட்டதால் வலியால் துடித்து கொண்டிருந்த சொர்ணம் ஆத்திரத்தோடு மந்திரவாதி அருகே வந்து கத்தினான். ஏயா, நீ என்னையா செய்யற? என் கையையே முறுக்குறியே, இதுக்காகவா உன்னை கூட்டிகிட்டு வந்தேன் என்றாள். இல்லை இல்லை, நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. நான் இந்த பேய் மேலே போட்ட மந்திரத்தை அது உங்கள் மேலே திருப்பிடுச்சு. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் அதுக்காக பயந்து விடுவேனா என்ன? இந்த தடவை அதோட உள்ளங்கையில் ஆணி அடிச்சு என்று மந்திரவாதி சொல்லும் போதே வேண்டாயா வேண்டாம், எதுவும் செய்யாது, விட்டுடு என்று பதறினாள் சொர்ணம். மந்திரவாதி அவளை சமாதானப்படுத்தினான். ஏன் பயப்படுறீங்க? என்னை அவமானப்படுத்தணுங்கிறது இல்லாமல் உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை வரும்படியாக செஞ்ச பேயை சும்மா விடலாமா? ஒன்று பேய் ஓடணும், இல்லை இந்த பொண்ணே ஓடணும். அதை செய்யாமல் நான் போக மாட்டேன் என்றான். ராஜு கோபமாக மந்திரவாதி அருகே வந்தான். யோ, இப்போ நீ இதை சரியாக செய்யலை, உன் கையில் ஆணி அடித்து தொங்க விட்டுடுவேன். இந்த தடவை ஜாக்கிரதையாக மந்திரம் போடு. போடுறேன் போடுறேன். இந்த மந்திரவாதி மார்த்தாண்டன் யாருங்கிறத இப்போ நீ மட்டும் இல்லை, இங்கே நிற்கிற அத்தனை பேரும் தெரிஞ்சுக்க போறீங்க என்று சொல்லி யாக குண்டத்தில் மேலே சில சமித்துக்களை போட்டான். ஆத்திரத்தோடு சில மந்திரங்களை உச்சரித்தான். பிறகு அதே பொம்மையை எடுத்து மலர்களை சாத்தி அதற்கு பூஜை செய்தான். பிறகு ஆணியை எடுத்து பொம்மையின் வலது கை உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு இப்ப என்ன செய்யறேன்னு பார்ப்போம் என்று அதை அங்கு வைத்து செருகினான். இப்படி அவன் செய்வதையெல்லாம் ஏதோ வித்தை நடப்பதை பார்ப்பதை போல் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த பொன்னி அவன் பொம்மை கையில் ஆணியை சொருகும் பொழுது திரும்பி ராஜுவை பார்த்தாள். மறுகணம் ராஜுவின் உள்ளங்கையிலிருந்து ரத்தம் கொப்பளித்தது. சுரீர் என்று குத்தப்பட்ட வலியால் ஐயோ என்று அலறினான் ராஜு. சொர்ணம் ஓடி வந்து அவன் கையை பிடித்து பார்த்துவிட்டு மந்திரவாதியை பார்த்து, அடப்பாவி, அந்த ஆணியை எடுயா, சீக்கிரம் எடு என்று கத்தினாள். மந்திரவாதி சட்டென்று அந்த ஆணியை எடுத்தான். ராஜுவின் கையில் குபு குபு என்று ரத்தம் பெருகியது. வனிதா ஒரு துணியை அவசரமாக எடுத்து வர தாயும் மகளுமாக அவன் கையில் கட்டு போட்டார்கள். வாசலில் நின்று பார்த்து கொண்டிருந்தவர்கள் அடக்க முடியாமல் சிரித்து விட்டார்கள். ஒரு கணம் கூனி குறுகி போய்விட்டான் மந்திரவாதி மார்த்தாண்டன். அவன் இதுவரை பேயோட்டச் சென்ற எந்த இடத்திலும் இப்படி ஒரு விபரீதமான அனுபவம் அவனுக்கு ஏற்பட்டதில்லை. ஆவேசத்தின் வடிவமாகவே மாறிவிட்ட அவன் ஆங்காரத்தோடு எழுந்து நின்று அங்கு வைக்கப்பட்டிருந்த சவுக்கை எடுத்தான். பார்த்து கொண்டிருந்தவர்கள் பதறினார்கள். யோ மந்திரவாதி, வேண்டாயா, வீணா வம்ப விலைக்கு வாங்காதே என்றார் ஒருவர். எங்களை மீறி நீ பொன்னியை சவுக்கால அடிச்சிடுவியா என்றாள் காத்தாயி. பொன்னியை அடிச்சிட்டு நீ ஊரை விட்டு போயிடுவியா என்று ஆத்திரத்தோடு கத்தினார் பரமசிவம்.
ஆங்காரத்தின் மொத்த உருவமாக மாறிவிட்ட சொர்ணம் அவர்களிடம் காண்பிக்க முடியாத கோபத்தை சுப்பையாவிடம் காட்டினாள். அவர் அருகே வந்து, என்னையா மனுஷனி, அவனவனும் வந்து உன் வீட்டு வாசல்ல நின்றுக்கிட்டு உன் பொண்டாட்டியை கையை உடைக்கணும், புள்ள கையில் ஆணி அடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு மரம் மாதிரி இருக்கிறியே, அவங்கள விரட்ட போறியா இல்லையா என்று கேட்டாள். சுப்பையா அவர்கள் அருகே சென்று, எல்லோரும் கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க, எது நடந்தாலும் எதுவும் பேசாதீங்க என்று கேட்டுக்கொண்டார். அதற்கு கட்டுப்பட்ட அவர்கள் சற்று ஒதுங்கி நின்றார்கள். சிலர் நமக்கு எதற்கு இந்த வம்பு என்று சென்று விட்டார்கள். இவ்வளவு நடக்கும் போது பொன்னி தான் அமர்ந்த இடத்தை விட்டு சிறிது கூட அசையவில்லை. மந்திரவாதிக்கு அது மேலும் ஆத்திரத்தை தூண்டியது. என் கையில் சவுக்கை பார்த்த பிறகும் எகத்தாளமா அப்படியே உட்கார்ந்திருக்கியா? இப்போ உன் உடம்பெல்லாம் இரத்த களரி ஆக போதுப்பார் என்று சொல்லி சாட்டையை ஓங்கினான். பொன்னி தனது புன்முறுவல் சற்றும் மாறாமல் சாட்டையை பார்த்தாள். அடுத்த கணம் சாட்டை அவன் கையிலிருந்து விடுபட்டு வெளியே வந்து அவனையே ஓங்கி ஓங்கி அடித்தது. மந்திரவாதி அடிதாங்க முடியாமல் அலறினான். வீட்டுக்குள்ளேயே அங்கும் இங்கும் ஓடினான். ஆனால் அவன் ஓடிய இடத்திற்கெல்லாம் சவுக்கு துரத்தி துரத்தி வந்து அடித்தது. வேணாம் வேணாம், என்னை விட்டுடு, நான் இனிமே எதுவும் செய்ய மாட்டேன், இதற்கு மேலே என்னால தாங்க முடியாது, என்னை விட்டுடு விட்டுடு என்று கதறினான். ஆனால் சவுக்கு அவனை விடுவதாக இல்லை. அவன் ஓடிய பக்கமெல்லாம் தொடர்ந்து வந்து சுழற்றி சுழற்றி அடித்தது. பொன்னி சொன்னால் ஒழிய அது நிற்காது என்பதை புரிந்து கொண்ட மந்திரவாதி வேறு வழியே இல்லை என்ற நிலையில் ஓடி வந்து பொன்னியின் காலில் விழுந்தான். என்னை மன்னிச்சிடு, அதை நிறுத்த சொல்லு என்று வேண்டினான். பொன்னி சவுக்கை பார்க்க அது ஒரு கணம் அப்படியே அந்தரத்தில் நின்றது. பிறகு முன்பு வைக்கப்பட்டிருந்த இடத்தில் சென்று விழுந்தது. வாசலில் நின்று பார்த்தவர்கள் இப்போது பிரமித்து போனார்கள். ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளக்கூட முடியாமல் பார்வையிலாலே தங்கள் வியப்பை வெளிப்படுத்தி கொண்டார்கள். சொர்ணம் மிரண்டு போனாள். அவளது பொண்ணும் பையனும் அவளுக்கு இருபுறமும் வந்து அவளை கட்டிப்பிடித்து கொண்டு நின்றார்கள். பொன்னிக்குள் இருப்பது சாதாரண பேயல்ல, அதனிடம் விவகாரம் வைத்துக் கொள்வது தங்களுக்கு நல்லதல்ல என்பதை புரிந்து கொண்டார்கள். சுப்பையா அயர்ந்து போனார். மந்திரவாதி பொன்னியை கைகூப்பி வணங்கினான். உடம்பெல்லாம் ரத்தம் பெருகியது. கண்களில் கண்ணீர் பெருகியது. அவளை பக்தியோடு பார்த்த அவன், பேயா வந்து இந்த உடம்புல புகுந்திருக்கிற நீ யாரு என்னன்னு எனக்கு தெரியல. பேய் பிடிச்ச மற்றவங்களை செய்யற மாதிரி அதட்டி மிரட்டி அடிச்சு சித்திரவதை செய்து உன்கிட்ட அதை கேட்கிற சக்தி என்கிட்ட இல்லை. நீயா விருப்பப்பட்டு எப்ப சொல்றியோ அப்பதான் அது தெரியும். நீ அதை சொல்வியா என்று பணிவுடன் கேட்டான்.
அங்கிருந்த அனைவர் மனதிலும் அந்த கேள்வி இருந்தது. அதனால் அதை கேட்க அவர்கள் ஆவலோடு காத்திருந்தார்கள். ஆனால் பொன்னிக்குள்ளிருந்த பேயின் பதில் வேறு விதமாக இருந்தது. நீயே தான் சொல்லிட்டியே, நான் விருப்பப்பட்ட போது தான் சொல்லுவேன்னு. இப்போ அதுக்கான காலம் இல்லை. சொல்ல வேண்டிய நேரம் வரும்போது ஊரையே கூட்டி நான் யாருங்கிறத சொல்வேன். அது வரைக்கும் நான் இந்த உடம்புக்குள்ளே இருக்கிற வரைக்கும் எனக்காக, அதாவது பொன்னிக்காக அனுதாபப்பட்டு வந்தாங்களே, இவங்களுக்கெல்லாம் என்னால் முடிஞ்ச உதவியை செய்வேன். அப்படின்னா இந்த வீட்டில் இருக்கிறவங்க நானா யாருக்கும் எந்த தீங்கும் செய்ய மாட்டேன். எனக்கு தீங்கு செய்ய நினைச்சாலும் முடிஞ்ச வரைக்கும் பொறுத்துக்குவேன். என்னாலேயே பொறுத்துக்க முடியாத அளவுக்கு ஏதாவது செஞ்சா நான் கொடுக்குற தண்டனை கடுமையாக இருக்கும். சொர்ணத்தின் முகம் இருண்டது. பிள்ளைகள் நடுக்கத்தோடு மேலும் அவளை இறுகி கட்டிக்கொண்டார்கள். இத்துடன் அத்தியாயம் நான்கு முடிவுற்றது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.